பாருங்கள், கட்டை வந்து உடைந்து விட்டது. கட்டை இது யாழ்ப்பாணம் கட்டை. அப்புறம் இது வந்து வளந்தலை பண்ணுறோம். எப்படி உடஞ்சிருக்கு பாருங்கள். இப்போ இந்த வளந்தலை வாவட்டம் உடஞ்சி போச்சு. இது வந்து பீஸ் வைக்கணும். பீஸ் வச்சுட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். பாருங்க, ASNR தாவடி ஸ்ரீலங்கா கட்டை. பாருங்கள், ஸ்ரீலங்கா கட்டை உடஞ்சிட்டுது. இது வந்து இப்போ வாவட்டம் சரி பண்ணணும். சரி பண்ணிவிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன் அடுத்த வீடியோவில். இதை பாருங்க, இந்த பாருங்க, இந்த மாவட்டம் எப்படி உடஞ்சிருக்கு பாருங்க. இந்த வளந்தலை மாவட்டம் சுத்தமாக உடஞ்சிச்சு. இப்போ ரெடி பண்ணிவிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன் அடுத்த வீடியோவில். இது வந்து யாழ்ப்பாண கட்டை. இது தொப்பி ஆட்டம். தொப்பி ஆட்டம் நல்லாயிருக்கு. திருப்புங்க. இந்த யாழ்ப்பாண கட்டையை சரி பண்ணிவிட்டு மக்கு வச்சுட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன் அடுத்தது. பண்ருட்டி லோகநாதன் ஆச்சாரி. உங்களுக்கு தவில் கட்டை, எந்த தவில் கட்டை உடைந்தாலும் மாவட்டம் சரியில்லாலும் எதாக இருந்தாலும் சரி பண்ணிக்கலாம். வாங்க, பண்ருட்டி லோகநாதன் ஆச்சாரி. இப்போ இந்த மாவட்டத்தை சரி பண்ணிவிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன்.